Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பற்றிய தகவல், அதாவது திருக்குறளை பற்றி என்னென்ன தகவல் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்கோம், பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருக்கோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்கோம்னா, தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல். அப்போ திரு அப்படின்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்து பாவின் வகையை தன் பெயரை கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதிக அறக்கருத்துக்களை கூறும் நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல் மோஸ்ட் ஆஃப் எப்படின்னா அறநூல்களாக தான் இருக்கும். அப்ப அதிக அறநூல்களை கொண்ட நூல் எது? திருக்குறள். அறக்கருத்துக்களை கூறும் நூல் எது? திருக்குறள். திருக்குறளை எப்படி பிரிச்சிருக்கோம்னா திருக்கூட்டல் குறள் அப்படின்னு பிரிக்கலாம். திருக்குறள் எப்படி பிரிக்கலாம்? திருக்கூட்டல் குறள். இந்த திரு அப்படின்றது சிறப்பு அடைமொழி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அடைமொழியோடு வருகின்ற திரு அப்படின்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல்னு பார்த்தோம். அப்ப திருக்குறள்ல திரு அப்படின்றது என்னதுன்னா ஒரு சிறப்பு அடைமொழி. குறள் அப்படின்றது இரண்டடி வெண்பா. நம்மளுக்கே தெரியும் ரெண்டு அடி தான் இருக்கும். இது என்னது? இரண்டடி வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரு அப்படின்றதுக்கு என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு பாருங்க. செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லி. அப்போ திரு அப்படின்றதுக்கு என்னென்ன பொருள்லாம் குறிக்குது? செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திரு அப்படின்றது சிறப்பு அடைமொழி, குறள் அப்படின்றது இரண்டடி வெண்பாவை சொல்லுது, அதான் திருக்குறள். அப்போ திரு அப்படின்றதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குறள் அப்படின்றது குறுகிய அடி உடையதை தான் குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு அடியிலேயே நம்மளுக்கு எல்லா பொருளையுமே கொடுக்குதுல, அதான் குறுகிய அடி உடையது. குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் அப்படின்னு சொல்லி, குறள் அப்படின்றது வெண்பாக்களால் ஆன நூல். இது ஏழு சீர்களை கொண்டது. அடிதான் ரெண்டு, சீர் எத்தனை? ஏழு. மேல நாலு இருக்கும், கீழே மூணு இருக்கும். அடி என்ன எத்தனை பார்த்தீங்கன்னா ரெண்டு, சீர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு. அப்ப இரண்டடி வெண்பாக்களால் ஆனது. என்னதானது? வெண்பாக்களால் ஆகிய நூல். இந்த ஏழு சேலு இந்த ஏழு சீர்களும் வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பின்னாடி பார்ப்போம் எத்தனை மொழினா நூத்தி ஏழு மொழிகளுக்கு மேல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும்.
அடுத்து அதிக அறக்கருத்துக்களை கூறும் நூல் நம்ம பார்த்துட்டோம். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்னால எப்படி இருக்கும்? அறக்கருத்துக்கள் நூல் தான் அப்படின்னு சொல்லி. குறள் என்பது இங்க குறப்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூல்களை உணர்த்துவதால் இது ஆகு பெயர் சொல்லியிருக்காங்க. அதாவது குறள் அப்படின்றது அந்த குறள்பாவை உணர்த்தாம அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துறதுனால இது என்னவாக ஆகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திருக்குறள் அப்படின்றது அடி கிடையாது, அடையெடுத்த கருவி ஆகு பெயர். இந்த இடத்துக்கிட்ட தான் நம்மள கூற்றுகளை வைக்கும் போது அடின்னு வைப்பாங்க, நம்மளும் அதை வந்து க கவனிக்காம போட்டு போயிடுவோம். இப்போ திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவி ஆகு பெயர்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பாயிண்ட் ஏற்கனவே பார்த்தோம். குறள் அப்படின்றது குணர் குறள்பாவை உணர்த்தாம நூலை ஆ உணர்த்துறதுனால இது ஆகு பெயர்னு பார்த்தோம். அடுத்து திருக்குறள் உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டு உள்ளதுனால உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. எதனால உலக பொதுமறை அப்படின்னு அழைக்கப்படுது? திருக்குறள் உலகம் சொல்ற எல்லா கருத்துக்களும் எல்லாருமே ஏத்துக்கிற மாதிரி இருக்கிறதுனால இத உலக பொதுமறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது. நம்ம மேக்சிமம் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்லாம் அறநூல்கள்னு பார்த்தோம். அதுக்கு முதன்மையானதுதான் என்னன்னா திருக்குறள். அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, திருக்குறள் உலக பொதுமறை போற்றப்படும் தமிழ் தமிழ் இலக்கியம். திருக்குறள் என்ன சொல்லுது? உலக பொதுமறைன்னு போற்றப்படுது. இது உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்திற்கும் எவ்வகையிலும் பொருந்தும் வகையில் அமைந்த அமைந்தமையால் அவ்வாறு போற்றப்படுகிறது. அப்போ உலக பொதுமறை ஏன் சொல்றாங்கன்னா, உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்துக்கும் எந்த வகையிலையும் பொருந்துற மாதிரி இருக்கிறதுனால திருக்குறளை வந்து உலக பொதுமறைன்னு சொல்லியிருக்காங்க. இப்பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆனது. இந்த பாடல் எல்லாமே எப்படி இருக்கு? குறள் வெண்பா அப்படின்னு சொல்லி. ஆகு பெயர் என்ன? அடியெடுத்த கருவி ஆகு பெயர்னு பார்த்தோம். திருக்குறள் உலக பொதுமறை, அறவிலக்கியம், தமிழர் திருமுறை, மனித நாகரிகம் பிற நாடுகள்ல தோன்றதுக்கு முன்னாடியே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் சொல்லியிருக்காங்க. மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் தான் திருக்குறள். நம்ம மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்ற நூல் தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருக்குறளோட பெருமையை விளக்கும் நூல் என்னது? திருவள்ளுவ மாலை. திருக்குறளோட பெருமையை விளக்கும் நூல் என்னது? திருவள்ளுவ மாலை. உலக பண்பாட்டிற்கும் தமிழினத்திற்கும் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள் சொல்லியிருக்காங்க. அடுத்து அடுத்து இந்த உலக பொதுமுறைக்கு நிறைய புக்ல ஒவ்வொரு விளக்கம் கொடுத்ததுனால எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். இனம், ஜாதி, நாடு குறித்து எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாததை உலக பொதுமுறை சொல்றாங்க. எந்த ஒரு இதையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, அதனாலதான் இது உலக பொதுமறைன்னு சொல்றாங்க. அடுத்து திருக்குறள் மொத்தம் எத்தனை இருக்கு? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஒரு அதிகாரத்திற்கு பத்து பாடல்களும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பாக்களையும் கொண்டது. அப்போ திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடல்கள் இருக்கு. அப்போ மொத்த திருக்குறள் எவ்வளோ? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள். திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்ற வகையில சிறந்து விளங்குது. அது நம்மளுக்கே தெரியும். திருக்குறள்ல இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே திருக்குறள் திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இன்னும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்ப்பு, அதாவது நூத்தி ஏழு மொழிக்கு மேலான்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் எல்லாத்துலயும் நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று பழம் தமிழ் சொல்லுரிமை நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமையை விளக்குகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நாள் அப்படின்றது நாலடியாரையும் இரண்டு அப்படின்றது திருக்குறளையும் குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழின மாதின் உய இனிய உயர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல் என்ன? திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல். ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதல் முதலாக அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு. ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டு. திருக்குறளை மூன்று பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு அறத்துப்பால், இன்னொன்னு பொருள்பால், மூன்றாவது இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறத்துப்பால் தனி மனுஷனோட வாழ்வின் மேன்மையை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருள்பால் சமுதாய வாழ்வை காட்டுது. காமத்துப்பால் அகவாழ்வின் வெற்றியினை பேசும். இந்த மூணுமே என்னென்ன டைப்ல சொல்றாங்க அப்படின்னா அறத்துப்பால் அப்படின்றது தனி மனுஷனோட வாழ்வின் மேன்மையை குறிக்குது, பொருள்பால் சமுதாய வாழ்வை காட்டுது, காமத்துப்பால் அகவாழ்வின் வெற்றியினை பேசுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்னு பார்த்தோம். இந்த அதிகாரத்துல அறத்துப்பால் எத்தனை, பொருள்பால் எத்தனை, காமத்துப்பால் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கு. அதே இயலோட எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு இருக்கு. அந்த இயல் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முப்பத்தெட்டை எப்படி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா நாலு இயல்கள் இருக்கு. நான் மொத்தம் இதுல நாலு இயல்கள் இருக்கு. அதுல பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பொருட்பால்ல எழுபது அதிகாரம் இருக்கு. அதுல இதோட இயல் எண்ணிக்கை என்ன? மூணு. அது என்னன்னா அரசியல், அமைச்சர், சமுதாயத்துக்கு வழிகாட்டுறதான பொருட்பால் அதுதான். அப்ப அரசியல், அமைச்சியல், ஒலிப்பியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காமத்துப்பால், அது இன்பத்துப்பால்னு சொல்றாங்க. இதுல மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரங்கள் இருக்கு. அதுக்கு இயல் எண்ணிக்கை எத்தனை பார்த்தீங்கன்னா ரெண்டு. களவியல், கற்பியல். இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. இந்த அதிகாரம் இயல்கள் ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அப்படியே டேபிள் மாதிரி போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னா பத்து பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பதின்மர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் எத்தனை பேர்? பத்து பேர். அவங்களை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா பத்து பேரை பதின்மர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து பேர் யார் யாருன்னா தருமர், தாமத்தர், திருமலையர், பருதி, பரிபெருமாள், பரிமேலழகர், மல்லர், மணக்குடவர், நச்சர், காளிங்கர்னு சொல்லியிருக்காங்க. முதல் உரை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணக்குடவர். இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட்டடா வந்த கொஸ்டின் பார்த்து வச்சுக்கோங்க. முதல் உரை எழுதியவர் யாரு? மணக்குடவர். ஆனா சிறந்த உரை எழுதியவர் யாரு? பரிமேலழகர். அப்போ முதல் உரை எழுதியவர் மணக்குடவர், சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர். இதுல நம்ம கூற்றுகள்ல வைக்கும் போது நம்மளே குழப்பிடுவோம். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரை தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரை தான் வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா காலையில கண் விழிச்சு முதல்ல படித்த நூல் என்னதுன்னா திருக்குறள்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இங்கிலாந்து நாட்டுல இருந்து நம்ம திருக்குறளை படிச்சிருக்காங்க. அப்ப இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்து முதலில் படித்த நூல் என்னது? திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பாரதியார் எப்படிலாம் புகழ்ந்திருக்காரு அப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் புகழ்ந்திருக்கார். அடுத்து பாரதிதாசன் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த இது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாரதிதாசன் பாடியிருக்காரு. அடுத்து மூன்றாவது பாரதிதாசன், இந்த பாடலை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாரதிதாசன் மூணு கொடுத்திருக்காரு, அது கவனமா பார்த்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, அணுவை தொலைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு திருக்குறளோட பெருமையை சொல்லியிருக்காங்க. யாரு? ஔவையார். திட்பமும் நுட்பமும் கருதி புகழ்ந்துள்ளார்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவிக்கா என்ன சொல்லியிருக்காரு, திருக்குறளை ஒரு வரு ஒரு வகுப்பிற்கோ ஒரு மதத்திற்கோ ஒரு நிறத்திற்கோ ஒரு மொழியிற்கோ ஒரு நாட்டிற்கோ உரியதன்று, அஃது மண்பதைக்கும் உலகிற்கு போது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? திருவிக்கா.
யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்ற கூற்றுகள்ல கேட்கலாம், இல்ல தனிப்பட்டு இது யாரு யாரை சொன்னதுன்னு கேட்கலாம். அதனால பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து விஸ்வநாதம், திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பது உலகிற்கே தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் ஒரு மொழி இருப்பதாக உலகத்திற்கு தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து யார் சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இறையனர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் சொன்னதை நம்மளால ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதியார் பாரதிதாசன் சொன்னதெல்லாம் ஈஸியா இருக்கு, நம்மளால ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இறையனர் சொன்னதெல்லாம் கஷ்டமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இம்பார்ட்டண்டா நம்மளுக்கு தெரியறத மட்டும் இந்த வள்ளுவன் வந்திருக்கு, மண்புலவன் வள்ளுவன் வாய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சி சில சில லைன்ஸ் ஒரு ரெண்டு தடவை ரீட் பண்ணுங்க. சில சில லைன்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவள்ளுவரை பத்தி பார்க்க போறோம். சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யாரு? இந்த திருவள்ளுவர் தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கு பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வைத்து கூறியுள்ளார். எல்லா காலம் இன்னும் ஜென் இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் வந்தாலும் அவங்களுக்கும் ஏற்கிற ஏத்துக்கிற மாதிரி தான் எழுதியிருக்காரு. இவரோட காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒண்ணு. இவரோட காலம் என்ன? கிமு முப்பத்தி ஒண்ணு. இதனை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. இவருடைய ஊர் எது, பெற்றோர் எது அப்படின்ற செய்திலாம் முழுமையா தெரியலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறோம் அப்படின்னா கிறிஸ்துவத்துக்கு கிறிஸ்துவ ஆண்டு, அதாவது முப்பத்தி ஒண்ணு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிளஸ் முப்பத்தி ஒண்ணு ஆட் பண்ணோம்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டா கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் பாராட்டி பாடிய நூல் என்னன்னு பார்த்தோம், திருவள்ளுவர் மாலை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருக்குறளை புகழ்ந்து பாடிய நூல் என்னது? திருவள்ளுவ மாலை. தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி, ஏன் அதிகாரம் நம்மளோடது நூத்தி முப்பத்தி மூணு, அதுல திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில நிறுவிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் நினைவை போற்றும் வகையில வேலூர்ல திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ திருவள்ளுவருக்கு சிலை எங்க வச்சிருக்காங்க? கன்னியாகுமரியில. அது அவரோட நினைவை போற்றும் வகையில ஆஹ் கல்லூரி எங்க இருக்கு, பல்கலைக்கழகம் எங்க இருக்கு அப்படின்னா வேலூர்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியதனை கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்போக்கு எல்லாம் உயிருக்கு என்று பொது நெறி காட்டியவர் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு தை திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவிச்சு கொண்டாடி வருகிறது. திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்லோ பண்ணி காட்டுறேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து திரு திருக்குறள் பற்றி சில ஆராய்ச்சி செய்திகள். இது நைன்த்து புக்கில் இருக்கும், பாக்ஸ்குள்ள இருக்கும். திருக்குறள் முதல் முதல் அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு.
திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறள் இருமுறை ஒரே அதி வரும் ஒரே அதிகாரம், ரெண்டு முறை ஒரே அதிகாரம் வருது. அது என்ன? குறிப்பறிதல். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிடப்பட்ட அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞான பிரகாசர். திருக்குறள் முதன் முதலில் உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தா மணக்குடவர். திருக்குறள் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்கள்ல எழுதப்பட்டிருக்கு. கோடின்றது ஏழு இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. ஏழு அப்படின்ற சொல் எட்டு குறட்பாக்கள் எழுதப்பட்டிருக்கு. திருக்குறள் ஆங்கிலத்தில் முதன் முதலாக முழுமையாக மொழிபெயர்த்தவர் முழுமையாக யாரு? G U Pope. Thirukkural இதுவரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளோட வேற பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்திரவேதம். நான் திருக்குறளோட வேறு பெயர்கள்லாம் பாஸ் பண்ணி வீடியோ பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, நிறையா இருக்கு. இது அல்லாதது எதுன்னு கூட கேட்கலாம். இதோட திருக்குறள் பற்றின தகவல் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.